ஹாய், ஹலோ, வணக்கம் விவாஸ். இன்றைக்கி நம்ம வந்து அரிசி வச்சு ஒரு cake செய்ய போகிறோம். இதை வந்து கலந்தப்பம்னு கூட சொல்லுவாங்க. இது வந்து என் ஸ்டைலில் நான் எப்படி செய்கிறேன்றதை உங்களுக்கு காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து ஒரு டம்ளர் அரிசி ஊற வச்சுருக்கிறேன். நாலு மணி நேரம் ஊறிச்சு, பச்சை அரிசி தான். இதை போட்டுக்கிறேன். அரிசி போட்டுக்கணுங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் சாதம் போட்டுக்கிறேங்க. சீரகம் போட்டுக்கிறேங்க, ஹாஃப் ஸ்பூன். பாருங்க, ஸ்வீட் எடுத்து கொடுக்கறதுக்காக கொஞ்சோண்டு உப்பு போடுறேன். இதோட கூட கொஞ்சம் தேங்காய் போடுறேங்க. பாருங்க, தேங்காய் பாருங்க, நல்லா மழை மழைன்னு அரைச்சிக்கினேன். இதை வந்து ஒரு கிண்ணத்தில் மாற்றிக்கிறோம். கால் ஸ்பூன் பேக்கிங் சோடா போடுறேங்க. நல்லா கலக்கிடலாம். அது மெயினாக இதுக்கு மூணு பொருள் தாங்க. அந்த மூணு பொருள் இருந்ததுன்னா ஈஸியாக செஞ்சிடலாம். பத்தே நிமிஷம்தான் செய்யறதுக்கு. பசங்களுக்கு உடனடியாக ஒரு ஸ்வீட்டு செஞ்சு கொடுக்கணுன்னா அது மாதிரி செஞ்சு கொடுங்க. அரை டம்ளர் தண்ணி ஊற்றுறேங்க. கால் கிலோ வெல்லம். இது வந்து கொதிக்க வேண்டியது இல்லைங்க, சும்மா கரைக்கிறதுக்காக தான் ஊற்றுறேன். நெய் ஊற்றிக்கணுங்க. நீங்கள் நெய் நீங்கள் நெய் இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் கூட ஊற்றிக்கலாம். நெய் காஞ்சிடுச்சுங்க. முந்திரி போடுறேன், தேங்காய் போடுறேங்க. இது நல்லா ப்ரௌன் கலராக ஆகட்டும். தேங்காயெல்லாம் ப்ரௌன் கலரில் வரட்டுங்க. வெள்ளைப்பாகு காய்ச்சிட்டேன். பாகுமா இல்லைங்க, சும்மா கரைக்கிறத வச்சேன். இது நல்லா க கலக்குங்க. நல்லா கலக்குங்க. தேங்காவும் முந்திரியும் ப்ரௌன் கலர் ஆகிடுச்சிங்க. இப்போ நான் இந்த மாவு செய்ய போகிறேன்.
கேஸ்கட் போட்டுட்டு கேஸ்கட் போடுங்க, ஆனால் விசில் போடாதீங்க. போடாத லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு இருபது நிமிஷம் வைங்க. ஒரு இருபது நிமிஷம் கழித்து நம்ம இதை திறந்து பார்ப்போம். இருபது நிமிஷம் ஆயிடுச்சுங்க பாருங்க. இப்போ இது வெந்துருச்சா நம்ம பார்க்கலாங்க. இப்போ வந்து இது வடக்கம்பியை வந்து கழுவிட்டு இதை வந்து நம்ம இப்போ குத்தி பார்க்க போகிறோம். இது வாங்க, ஒட்டின்னு வருது. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணோம். கலந்தப்ப வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கீழே இறக்கிட்டேன். இது கொஞ்சம் ஆறின உடனே நான் எடுத்து உங்களுக்கு காட்டுறேன். இது பாருங்க, தேன் தேன் கூடு மாதிரி இருக்குது பாருங்க. எப்படி வருது பாருங்க. இந்த தேன் தேன் கூடு மாதிரி இருக்குது பாருங்க. தேன் அடை தேன் அடை இல்லை, அது மாதிரி இருக்கும். கலந்தப்பம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இது வந்து எனக்கு வந்து குக்கரில் ஒட்டிக்கிச்சு. நீங்கள் ஒட்டாத வரணும்னா இன்னும் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றுங்க. தேங்காய் எண்ணெயும் நெய்யும் ஊற்றுங்க. எனக்கு வந்து ஒட்டிக்கிச்சு. இது பாருங்க, இது மாதிரி ஒட்டிக்கிச்சு. அதனால் தீஞ்சு போச்சு அடி. நீங்கள் வந்து கரெக்டாக அந்த டைம் வச்சு த ஃபுல்லாக த எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு மூணு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இது பாருங்க எப்படி இருக்குது பாருங்க, அப்படியே தேன் அடை மாதிரி இருக்குது பாருங்க. டேஸ்டெல்லாம் நல்லா தான் இருக்குது. எனக்கு தீஞ்சு போச்சு. நீங்கள் கொஞ்சம் முன்னாடியே எடுத்துடுங்க. நேற்று நான் செஞ்ச கலந்தப்பம் வந்து கொஞ்சம் சொதப்பிடுச்சு. அது எதனால் சொதப்பிடுச்சுன்றதுக்காக நான் திருப்பி செஞ்சேன். திருப்பி செய்யும்போது வந்து தீ வந்து கொஞ்சம் அதிகமாக வச்சிட்ருக்கிறேன். அதனால தான் அது வந்து தீ கொஞ்சம் சொதப்பிடுச்சு. இன்றைக்கி வந்து தீ கம்மியாக வச்சு செஞ்சேன், சூப்பராக வந்துருக்குது. நீங்களும் இதே மாதிரி தீ கம்மியாக வச்சு செஞ்சு பாருங்கள், சூப்பராக வரும். பாருங்க, கலந்தப்பம் ரெடி. நல்லா சாஃப்டாக பாருங்கள், சாஃப்டாக மெத்து மெத்துன்னு சூப்பராக பாருங்கள். திருப்பி போட்டதில் உடஞ்சிடுச்சு.